ஸ்ரீநகரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாற்பத்தோரு மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருவதாக தகவல் வெளியாகிறது. போர் பதற்றம் நிலவக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாற்பத்தோரு மாணவர்கள் கல்வி பயின்று வருவதாக தெளி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய ஆடை தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் வேளாண் பல்கலைக்கழகங்களில் அவர்கள் பயின்று வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், ஸ்ரீநகரில் உள்ள தமிழக மாணவர்களை மீட்க நடவடிக்கை என்ன மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, அதற்கு அதற்கான மேலும் விவரம் என்ன?
வணக்கம். பகல்காம் தாக்குதலை அடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையே இந்த போர் பதட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியில் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் தனது தாக்குதலை மேற்கொண்டு வந்த போதிலும் இந்திய ராணுவம் அதற்கான தக்க பதிலடியை கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் காஷ்மீர் பயின்று வரக்கூடிய மாணவர்களை, தமிழகத்தை சேர்ந்த மாணவர்களை உடனடியாக தமிழகம் அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் காஷ்மீரில் பயின்று வரும் தமிழக மாணவர்களை பாதுகாப்பாக மீட்டு அழைத்து வர முதல்வரின் விரைந்து செயல்படுமாறு உத்தரவிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த அயலக தமிழர் நல வாரியம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் இந்திய ராணுவ எல்லைக்கோட்டருகே உள்ள பயங்கரவாத முகாம்களின் மீது தாக்குதலை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றது. இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர் மாகாணத்தில் அசாதாரண சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் அங்குள்ள பல கல்வி நிறுவனங்களில், குறிப்பாக ஸ்ரீநகரில் உள்ள தேசிய ஆடை தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் வேளாண் பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த நாற்பத்தி ஒரு மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். தற்போதைய சூழ்நிலையில் அவர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக தமிழ்நாட்டிற்கு திரும்ப விரும்புவதாகவும் அதற்கான உதவியை தமிழக அரசிடம் கடிதமாக கோரிக்கை வைத்துள்ளனர். மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணையின் பேரில் தமிழ்நாடு அரசு அயலக தமிழ் தமிழர் நல வாரியம் தலைவர் கார்த்திக் சிவசேனாதிபதி அவர்களின் தலைமையிலும் உறுப்பினர் செயலர் உள்ளிட்டோர் ஒருங்கிணைப்பிலும் மாணவர்களின் பாதுகாப்பிற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முறைந்து எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய நிப்டி இயக்குனரும் உதவி இயக்குனரும் நேரில் தொடர்பு கொள்ளப்பட்டுள்ளனர். அத்துடன் காஷ்மீர் பூர்வீகத்தையும் தமிழ்நாடு கேடரில் பணியாற்றும் அதிகாரியுமான ஆப்தா ஐ ஏ எஸ் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. நிலைமை சீராகவும் மாணவர்கள் பாதுகாப்பாக அழைத்து வரப்படுவார்கள் என அவர் உறுதியளித்திருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழக முதன்மை செயலாளரும் மாணவர்களுடன் நேரடியாக பேசி தகவல்களை பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் தொடர்ந்து நிலைமையை நன்கு கண்காணித்து வருகிறார் என்றும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கவலையின்றி இருக்க அரசின் அனைத்து முயற்சிகளும் தொடர உள்ளதாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் மாணவர்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டும் என்றால் அதற்கான வாட்ஸ்அப் எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏழு ஐந்து ஐந்து ஜீரோ மூன்று ஜீரோ மூன்று ஒன்று ஒன்பது ஜீரோ இரண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ச்சியாக மாணவர்களை பத்திரமாக மீட்டு தமிழகத்திற்கு அழைத்து வர வேண்டும் என்று தங்களது கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மதிமுக அவர்கள் ராஜ்நாத் சிங் அவர்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் தீவிரவாதிகளின் துப்பாக்கிச் சூடு நாட்டின் எல்லைக்கு அப்பால் இருந்து தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் ஸ்ரீநகர் காஷ்மீர் வேளாண் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியுள்ள தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த மாணவர்களின் எதிர்கொண்டுள்ள பாதுகாப்பற்ற சூழ்நிலையையும் அவர்கள் படும் சொல்லண்ணா துயர் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். உள்ளூர் மாணவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றுவிட்டாலும் மற்ற மாநிலங்களை சேர்ந்த சுமார் நூற்றி இருபது மாணவர்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். மேலும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். எனவே அவர்களை அந்தந்த மாநிலங்களுக்கு பாதுகாப்பாக அழைத்து வருமாறு எனக்கு மின்னஞ்சல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இருந்து மாணவர்களை பாதுகாப்பாக அழைத்து வருவதற்கு உதவ தமிழக அரசு தயாராக உள்ளது. எனவே ஸ்ரீநகரில் உள்ளூர் விடுதிகளில் இருந்து அம்மாணவர்களை அவர்களின் சொந்த மாநிலங்களுக்கு பாதுகாப்புடன் விரைவில் அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என அந்த கடிதத்தில் வைகோ அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தம் நம்முடைய வெளிநாடு வாழ் அமைச்சராக இருக்கக்கூடிய நாசர் அவர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக அங்கு பயிலக்கூடிய மாணவர்களை விரைவில் தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தானுடைய அந்த எல்லை பகுதிகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீரை குறிவைத்தே அந்த தாக்குதலை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதற்கான தக்க பதிலடியை இந்திய ராணுவம் தொடர்ச்சியாக கொடுத்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அங்கு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற நிலை இருக்கிறது. அதனால் உடனே அவர்கள் தமிழகத்திற்கு அழைத்து வரப்பட வேண்டும். அதே நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய தென்னிந்தியாவை சேர்ந்த தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்களை சேர்ந்த நூற்றி இருபது மாணவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்தே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர்கள் பத்திரமாக தங்களது இல்லங்களுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், அழைத்து வரப்பட வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சகம் தகவல் தெரிவித்திருந்தது. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்குமே அங்க மின்சார விநியோகம் உள்ளிட்டவைகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விலை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சண்டிகர்லையும் சரி, வீட்டை விட்டு மக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம், அதே போல மாடிகளில் நிற்க வேண்டாம், பால்கனிகளில் நிற்க வேண்டாம், இப்படியான பல்வேறு அறிவுறுத்தல்களை தொடர்ச்சியாக மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதே போல மாநில அங்க இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமும் பல்வேறு கட்டுப்பாடுகளை தொடர்ச்சியாக விதித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் மாணவர்களுக்கான அந்த பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மாணவர்கள் அவர்கள் இங்கு அழைத்து வரப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.
பாகிஸ்தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் பதட்டம் காரணமாக எல்லையில் ஒரு பதட்டமான ஒரு சூழல் நிலவுகிறது. அதன் காரணமாக தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது அனைவரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே நேரத்தில் மாணவர்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்கான தொடர்ச்சியான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு இங்கு தமிழக அரசு சார்பாகவும் சரி, தமிழக பள்ளி தமிழக உயர்கல்வித்துறை சார்பாகவும் சரி பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அயலக தமிழர் வாழ் உரிமை அந்த சார்பாகவும் நலவாரியம் சார்பாகவும் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்ச்சியாக அவர்கள் தெரிவித்ததை நாம் பார்த்தோம். அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே அந்த மாணவர்கள் சரியாக இங்கு தமிழகத்திற்கு வந்து சேர வேண்டும் என்பதெல்லாம் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் தொடர்ச்சியாக அந்த பதட்டமான ஒரு சூழல் என்பது ஏற்பட்ட வண்ணம் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தக்கூடிய அந்த சூழல் என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. ஏற்கனவே நாம் சற்று முன்பாக கூட பார்த்திருப்போம், பாகிஸ்தான் அங்கு இருக்கக்கூடிய வீடுகள் மீது குண்டு போட்ட போது பத்து வீடுகள் சேதமடைந்திருப்பதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக அவர்கள் இங்கு தமிழகத்திற்கு அழைத்து வரப்பட வேண்டும் என்பது அனைவரது கோரிக்கையாக இருக்கு. அதற்கான கடிதங்களையும் தொடர்ச்சியாக மத்திய உள்துறை அமைச்சகம் மற்றும் மத்திய அமைச்சரவைக்கு இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி வேண்டும். ஏற்கனவே இந்த போர் குறித்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லையோர மா மாநிலங்களுக்கு அவர்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. மின் விநியோகம் நிறுத்தப்பட்டு அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். அதே போல ஜம்மு காஷ்மீரில் பறக்கவிடப்பட்ட அந்த ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டு இருக்கின்றன. இப்படியான பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் பிரதமர் மோடி தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. முப்படை தலைவர்கள் தளபதிகள் அதில் பங்கேற்றனர். அந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு மேற்கொள்ளப் போகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இப்படியான பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடந்து வருவதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே அந்த பதற்றம் காரணமாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏடிஎம் மையங்கள் மூடப்படுவதாக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் அது போலியான செய்தி என்பதை மத்திய அரசு உறுதி செய்திருக்கிறது. அதே போல பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தகவல்கள் எல்லாம் வருகின்றன.
ராஜேஷ், தற்போது பாகிஸ்தானில் நேற்று நடைபெற்ற அந்த தாக்குதலை தொடர்ந்து எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர்.
பல்வேறு
அவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அறிவுறுத்தல் பட்டிருக்கிறது? மேலும் அவர்களுக்கு உணவு, தண்ணீர் போன்ற அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் எப்படி சந்திக்கப்படுகிறது?
ஏற்கனவே இது தொடர்பாக நாம் குறிப்பிட்டிருந்தோம். மத்திய உள்துறை அமைச்சகத்தை பொறுத்தவரையுமே இந்த போர்க்கால ஒத்திகை என்பது பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் நடத்தப்பட்டது. குறிப்பாக அந்த பதட்டமான இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த போர்க்கால ஒத்திகை என்பது நடைபெற்றது. இந்த போர்க்கால ஒத்திகையில் ஒரு இடத்தில் போர் ஏற்பட்டால் எப்படி அவர்கள் அந்த இடத்தில் நடந்து கொள்ள வேண்டும், பொதுமக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் காவல்துறையினர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டி பல்வேறு ஒத்திகைகள் நடைபெற்றது. இந்த ஒத்திகையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த போர் ஒத்திகை என்பது அவர்களுக்கும் பரிச்சயமான ஒன்று. இந்த போர் ஒத்திகையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர்கள் பாதுகாப்பான இடங்களில் பதுங்கு குழிகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அனைத்து உணவு, உடை, அதே போல தண்ணீர் உட்பட அனைத்தையுமே அங்கு இருக்கக்கூடிய ராணுவம் மற்றும் காவல்துறையினர் சார்பாக அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் அங்கிருந்து வெளியே வர வேண்டிய அவசியம் இல்லை, வெளியே வர வேண்டிய தேவையும் இருக்காது. அதனால் மக்கள் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே வலியுறுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் அங்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய வீடுகளின் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த பொழுது அதை முறியடிப்பதற்கான அத்தனை செயல்களிலுமே இந்திய ராணுவம் ஈடுபட்டது. அதன் காரணமாகத்தான் தற்பொழுது அவர்கள் அந்த பத்து வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டாலும் பொதுமக்களுக்கு எந்த விதமான சேதமும் இன்றி அவர்கள் பதுங்கு குழியில் தங்க வைக்கப்பட்டதன் காரணமாக அவர்கள் பத்திரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தரப்பிலிருந்து ஏவப்பட்ட அந்த மிசைல் எல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாக இருந்தது. அந்த ஆய்வின் முடிவுகள் எப்போது வெளியாகும்?
குறிப்பாக இம்மாதிரியான இந்த போர் சமயங்களில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்படும். அப்படி அவர்கள் அந்த ஏவுகணைகள் உள்ளிட்டவைகள் குறித்து பல்வேறு கட்ட ஆய்வுகள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இதற்கான முடிவுகள் என்பது இன்று மாலை அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆய்வுகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட ஆலோசனைகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருகிறது. இப்படியான பல்வேறு செய்திகள் வருகின்ற பொழுதும் இந்தியா பாகிஸ்தான் இடையே இந்த போர் பதற்றம் காரணமாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏடிஎம் மையங்கள் மூடப்படுவதாக வரும் செய்திகள் போலியானது என மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. பல்வேறு போலியான செய்திகள் உலா வருகின்றன. அவற்றையெல்லாம் கண்காணித்து ஒருபுறம் நாட்டின் பாதுகாப்பு, பதட்டம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாதிரியான போலியான தகவல் வரும் பொழுது அதற்கான பதிலடியும் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அந்த வகையில் தான் நாட்டில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கள் எல்லாம் மூடப்படும் என்ற வரக்கூடிய செய்திகள் பொய்யானது என மத்திய அரசு அறிவித்திருக்கிறது.
ராஜேஷ், தொடர்ந்து நேற்று முதலே பாகிஸ்தான் இந்தியா தரப்பிலிருந்து தொடர்ந்து எதிர்த்தாக்குதலும் பதிலடி தாக்குதலும் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் காலை முதலே சற்று தணிந்ததாக தெரிகிறது. தற்போதைய கள சூழல் அங்கு எப்படியாக இருக்கிறது?
இல்ல, நிலைமை சற்று ஏன்னா உலக நாடுகள் எல்லாம் கோரிக்கை வைத்த வண்ணம் இருக்கிறது. சீனா உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் இந்த பாகிஸ்தான் இடையான அந்த போர் பதற்றத்தை தணிக்க வேண்டும், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் பாகிஸ்தான் உலக நாடுகளிடையே தங்களுக்கு உதவ வேண்டும், இந்த போர் நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதனால் அந்த பதட்டம் என்பது சற்று தணிந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் ஜம்மு உதய்பூரிலிருந்து டெல்லிக்கு மூன்று சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதால் ரயில்வே நிர்வாகம் சார்பாக இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஏனென்றால் இந்த போர் பதட்டம் காரணமாக கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கின்றன. ஜம்மு காஷ்மீரா இருக்கட்டும், டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய இந்த ரயில் விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. விமா அங்கிருந்து வரக்கூடிய பயணிகள் முறையாக அவர்கள் சென்று சேர வேண்டிய இடங்களுக்கு சென்று சேர முடியாத ஒரு சூழல் இருப்பதன் காரணமாக சிறப்பு ரயில்கள், அதாவது ஜம்மு உதய்பூரிலிருந்து டெல்லிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக டெல்லிக்கு வருவதற்கான அந்த ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்திருக்கிறது. இப்படியான பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்படக்கூடிய இந்த பொருளாதார விவகாரங்கள் பிரிவு கூடிய அந்த எக்ஸ் தளம் வந்து ஹேக் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக செய்த வண்ணம் இருக்கிறார்கள். சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று விருப்பப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உலக நாடுகளுடைய உதவியை சீனா பாகிஸ்தான் நாடி இருக்கிறது. இந்த போர் நிறுத்தத்தை அறிவியுங்கள், இதற்கான ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ஒரு இருமுனை தாக்குதலை அவர்கள் எதிர்கொள்ள இருக்கிறார்கள். இந்தியா என்ற ஒரு நாட்டினுடைய தாக்குதலையே அவர்களால் எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது இருமுனை தாக்குதல் என்பது அவர்களால் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடிய நிலையில் உலக நாடுகள் தங்களுக்கு உதவ வேண்டும் என்று பாகிஸ்தான் கோரிக்கை வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சீனா வந்து பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த போர் நிறுத்தத்தை அவர்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் அதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் எடுக்கிறோம். நிலைமை மேலும் சிக்கலாகாமல் நிதானம், அமைதி, பொறுமை கடைபிடிக்க வேண்டும் என்று இரு நாடுகளுக்கும் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். இந்தியா பாகிஸ்தான் இடையே தற்போது நிலவும் சூழல் மிகவும் கவலை அளிக்கிறது என்றும் சீனா தெரிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவின் தாக்குதல் கடும் சேதத்தை சந்தித்துள்ளதாக பாகிஸ்தான் அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. நிதி நெருக்கடியை சமாளிக்க கடன் வழங்க வேண்டும் என உலக நாடுகளுக்கு அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். பதற்றத்தை குறைக்க நட்பு நாடுகள் உதவ வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இவர்கள் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே முதல் முதலாக போருக்கான அந்த பதற்றத்தை உருவாக்கியவர்கள் அவர்கள்தான். இந்திய ராணுவத்தினுடைய அந்த எல்லைகளில் ராணுவத்தை குவித்தார்கள். அங்கு குவித்த பொழுது இந்தியா அதற்கான பதிலடியை கொடுப்பதற்கு இரண்டு வாரங்கள் ஆகியது. பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தினார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது, அவர்களுக்கான எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதெல்லாம் இந்தியா உறுதியாக இருந்தது. அதற்கான நடவடிக்கைகளையும் தொடர்ச்சியாக ஆலோசித்துதான் எடுத்தார்கள். பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்குமே முப்படை தளபதிகளோடு தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டார். அங்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தானியர்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலோ பயமோ அச்சமோ அவர்கள் உயிர் பலியோ ஆகிவிடக் கூடாது என்பதில் இந்தியா உறுதியாக இருந்தது. அதே நேரத்தில் பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் நாங்கள் தீவிரமாக இருக்கிறோம், பயங்கரவாதத்தை நாங்கள் ஒழிப்போம் என்றெல்லாம் இந்தியா கூறியது. அதன் அடிப்படையில் தான் இந்த தாக்குதல் என்பது முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதிக அளவில் கூடக்கூடிய இடங்களை பார்த்து அவர்கள் குறிவைத்து தாக்குதல் நடத்தினார்கள். அதற்கான பதிலடியை எதிர்கொள்ளாமல் தற்பொழுது நட்பு நாடுகளை பாகிஸ்தான் அழைத்திருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. சலோமி.